ஐயா வணக்கங்க, வாழ்க நலமுடன்.
வணக்கம்.
ஆஹ் இந்த கடந்த ஆறு நாள் நீங்க பாத அழுத்த சிகிச்சை வந்திருக்கீங்க. உங்களை பத்தி அறிமுகப்படுத்திட்டு இதோடைய பலன் எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்கிறது எங்க எல்லாத்துக்கும் சொன்னா நல்லா இருக்கும்.
சரி, ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பேர் குணாளன். என்னுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு.
சரி.
இப்போ எழுபது முடிஞ்சு எழுபத்தி ஒன்று ரன்னிங்.
சரிங்க.
எனக்கு ஒரு பத்து வருஷ காலமாகவே கொஞ்சம் ப்ராப்ளம் ரெண்டு காலம்.
சரி.
நான் இந்த ஹரித்வார் ரிஷிகேஷ் போயிருக்கும்போது அந்த கட்டனால் செஞ்சது பல்லு பல்லு மாதிரி இருக்கும்.
சொல்லுங்க. சரி.
அதை வாங்கி வச்சு பாதத்தில் செஞ்சுட்டு இருந்தேன். முன்னாடி பிளாஸ்டிக்கில் கொடுத்தாங்க, அதுல ஒன்றும் சரியாக வரல.
சரிங்க.
அது செஞ்சேன். அப்பப்போ கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும், திரும்பவும் பழைய நிலைமைக்கு ஆயிடும்.
சரி.
நான் கொஞ்சம் சுகர் பேஷண்ட், அதனால வந்து இந்த சித்தா,
சரிங்க. சரிங்க.
அவங்க பேர் சொல்ல வேண்டாம், அங்கே போயிருந்தேன்.
சரி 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 சரி.
அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாங்க.
நல்லது.
பண்ணி அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு சுகர்னால கொஞ்சம் கால் இதாக இருக்குது, நரம்புல பாதிச்சிருக்கு, இருந்தாலும் நீங்கள் நீங்கள் கட்டையில் செய்து செய்யுங்க, டாக்டர் கொடுக்குற மெடிசன் எடுத்துக்கங்கன்னாங்க.
சரி. சரிங்க. சரிங்க.
அது அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது.
சரிங்க.
இப்போ என்னன்னா காலில் வந்து மத மதப்பு இருக்கும், சில நேரத்தில் உணர்வு இல்லாமல் இருக்கும்.
சரிங்கய்யா.
அந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கும் போது இந்த பக்கம் பார்த்தேன், நானே ஒய்ஃப் வந்து பாத சிகிச்சைன்னு போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போயிட்டோம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. நல்லது.
அடுத்த நாள் நான் இங்கே வந்தேன்.
சரிங்கய்யா.
முதல் நாள் எனக்கு எந்த உணர்வும் தெரியல.
ஓகே.
நான் மேடத்துக்கு சொன்னேன், என்ன மேடம் ஒரு நாள் ஃபுல்லாக செஞ்சிருக்கோம், ஒன்றுமே காணுமே, நான் என்னுடைய காலில் நடக்கிறது மாதிரி தெரியல, வேற யாருடைய கால்லையோ நடக்கிறது மாதிரி இருக்கு.
ஆ. சரிங்க. சரிங்க.
சார் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க, தொடர்ந்து எடுங்க. சரி.
சரி சரி.
மூணாவது நாள் வரும்பொழுது எனக்கு கொஞ்சம் காலில் வந்து நல்ல உணர்வு தெரியும்.
ம் ம். சரிங்க.
நாலாவது நாள் கொஞ்சம் படுக்கும்போது தூக்கம் வர்றது மாதிரி இருந்தது.
ஓகே.
அந்த நம் நம்பு குத்தல் எல்லாம் கொஞ்சம் குறைவாக இருந்தது.
ஓகே. சரிங்க.
இவங்க ஒரு ஆயில் கொடுத்தாங்க, அதை நைட்டில் அப்ளை பண்ணேன்.
ஓகே ஓகே. சந்தோஷம்.
நேற்று அஞ்சாவது நாள் கொஞ்சம் பெட்டர்.
ஓகே. பெட்டர். ஓ சரிங்க.
இன்னைக்கு ஆறாவது நாள். I think இன்னைக்கு நைட் நல்லா தூங்குவேன்னு நினைக்கிறேன்.
கட்டாயமாக நல்லா உங்களுக்கு ஒரு உறக்கம் வரும். மேலும் கழிவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க. அதை தொடர்ச்சி இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணும் பொழுது நல்ல உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கட்டாயமாக கிடைக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
ஆனால் இப்போ இங்கே வந்ததுக்கு போல எனக்கு கொஞ்சம் ஃபீல் பெட்டர்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வாழ்க நலம்.